கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேல்பூங்குருத்தியில் ஆண்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேல்பூங்குருத்தியில் சிறப்பாக நடைபெற்ற ஆண்டு விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் திருமதி மாதேஸ்வரி அவர்கள் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் திருமதி செல்வராணி அவர்கள் விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் முதலாம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களை மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டது. விழாவில் வட்டார வள மைய மேற்பார்வையாளர் திரு பார்த்திபன் அவர்கள் மற்றும் ஆசிரியர் பயிற்றுனர் திரு ஜெயசீலன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். பின்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் எஸ்எம்சி தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் உதவி ஆசிரியர் திரு கணேசன் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
உம்மை வரவேற்றோம் அழகு தமிழ் கொண்டு, உம்மை வரவேற்றோம் இனிய முகம் கொண்டு, உம்மை.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.